திமுகவுனுடைய பஞ்சாயத்து பிரசிடன்ட் ஜெயிலுக்கு போவான் அவங்க எல்லாம் கட்டி வைக்கணும்னா திகார் மாதிரி நாலு ஜெயில் கட்டணும் கோயம்புத்தூர் பஞ்சாயத்து பிரசிடென்ட்லாம் இதில் ஏறு இந்த ராமநாதபுரத்துக்காரன்லாம் இதில் போ இந்த பக்கமெல்லாம் இங்கே போ சென்னைக்காரன்லாம் இங்கே வந்துரு எட்டரை கோடி மக்கள் தொகையில் மூன்று கோடி கிராம மக்கள் ஆனால் நான் முப்பத்தொம்பது அப்போ இடையில எவனோ பணத்தை சாப்பிட்றான் கிளியர் டேட்டா கிளியர் அப்போ இடையில எவன் பணத்தை சாப்பிட்றான்னு இப்போ தொலாயிட்டு இருக்கான் இந்த பெருச்சாலிகள் எவன்லாம் பணம் திருந்தானோ நாலு சிறைச்சாலையை மத்திய அரசினுடைய பணத்தில் கட்டி அந்த நாலு சிறைச்சாலையை நப்பிட்டு தான் அடுத்த பைசா கொடுக்கணும் அண்ணா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில டீட்டெயில்ஸ் நான் கொடுக்குறேங்கண்ணா நல்லா எழுதி நான் எந்த அளவுக்கு ஃப்ராடுத்தனம் இங்கே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் செய்கிறாங்க அப்படிங்கிறத எந்த அளவுக்கு ஃப்ராடுத்தனம் பண்ணுறாங்க நீங்கள் பார்க்கணுங்கண்ணா அண்ணா அதாவது நான் சொல்றது நல்லா கேட்டுங்கண்ணா தமிழ்நாட்டை வர பின்தங்கிய மாநிலங்கள் இந்தியாவில் நிறையா இருக்குங்கண்ணா

நான்கு ஆண்டுகள் ஆந்திராவுக்கு மொத்தமாக நாம் கொடுத்திருப்பது முப்பதாயிரத்தி அறுபத்தி மூன்று கோடி பீகார் தமிழ்நாட்டை விட பின்தங்கிய மாநிலம் கிராமப்பகுதிகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் பீகாருக்கு நான்கு ஆண்டுகள் நாம் கொடுத்திருப்பது இருபத்தி நான்காயிரத்தி ஏழ்நூற்றி இருபத்தி ஆறு கோடி குஜராத் நான்கு ஆண்டுகளில் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் குஜராத் நல்லா கவனிச்சுக்குங்கண்ணா குஜராத்துக்கு நாம் கொடுத்திருப்பது வெறும் ஆறாயிரத்தி அறுநூற்றி பதிமூணு கோடி கர்நாடகா பிஜேபி அரசு இடையில் இருந்தாங்க நான்கு ஆண்டுகளுக்கு நாம் கொடுத்துருப்பது இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஆறு கோடி கேரளாவிற்கு பதிமூணாயிரம் கோடி மத்திய பிரதேஷ் தமிழ்நாட்டை விட பின்தங்கிய மாநிலம் இருபத்தி ஆறாயிரம் கோடி ஒரிசா பதினெட்டாயிரம் கோடி ராஜஸ்தான் முப்பத்தஞ்சாயிரம் கோடி தமிழ்நாட்டை விட நான்கு மடங்கு மக்கள் தொகை தமிழ்நாட்டை விட அதிகமான கிராமங்கள் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேஷ்க்கு நம்ம நான்கு ஆண்டுகளில் கொடுத்தது முப்பத்தி எட்டாயிரம் கோடி இந்தியாவில் அதிகமாக நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நாம் கொடுத்த நிதி இந்திய அரசியல் சரித்திரத்தில் தமிழ்நாடு கடந்த நான்கு ஆண்டுகளில் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் யூபி தமிழ்நாட்டை விட மூன்று மடங்கு மக்கள் தொகை அதிகம் தமிழ்நாட்டை விட கிராம அதிகம் அவங்க நடத்தாத நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை அவன் நடத்திட்டு இருக்கா கதை விட்டு சுத்துறாங்களா அப்ப யாரு பேர்ல நீ போலி கணக்கு எழுதுற யூபியில இருபத்தி மூன்று கோடி மக்கள் இருபத்தி நான்கு கோடி

அதுக்கு அடுத்தது பாருங்க மொத்தம் கிராம பகுதி மக்கள் தொகை கிராம பகுதி மக்கள் தொகை அக்கா கேட்பாங்க இந்து அக்கா அண்ணா நீங்க இப்படிலாம் சொல்லக்கூடாது கிராம பகுதி ப்ரொபோஷன் சொல்லுங்க ஆந்திரால கிராம பகுதி மக்கள் தொகை ஒன்பது பீகார்ல ஒன்பது சதவீதம் மத்திய பிரதேசில் ஐந்து சதவீதம் உத்தரப்பிரதேசில் பதினைந்து சதவீதம் தமிழ்நாட்டில் மூன்று புள்ளி ஏழு கோடி எட்டரை கோடியில் மூன்று புள்ளி ஏழு கோடி பதினஞ்சு கோடி கிராமப்புறம் இருபத்தி மூன்று கோடி மக்கள் தொகையில பதினஞ்சு கோடி கிராமப்புறம் அவன் முப்பத்தெட்டாயிரம் கோடி எட்டரை கோடி மக்கள் தொகையில மூன்று கோடி கிராம மக்கள் ஆனா நான் முப்பத்தி அப்போ அப்ப இடையில எவனோ பணத்தை சாப்பிடுறான் கிளியர் அப்ப இடையில எவன் பணத்தை சாப்பிட்றான்னு தொலாயிட்டு இருக்கும் இடையில பணத்தை தூக்கணும் இந்த போலி கணக்கு வராதவங்க பேரில் கணக்கு திமுக கூட்டத்துக்கு குருப்பு குருப்பா கூட்டிட்டு போய் கணக்கு அதெல்லாம் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் பஸ்ல கூட்டிட்டு போறது அதெல்லாம் மாட்டி டாஸ்மாக் ஊழலை விட மிகப்பெரிய ஊழலாக தமிழ்நாட்டில் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் மிகப்பெரிய ஊழலா இருக்கும் ஆனா இதுல திமுக பஞ்சாயத்து பிரசிடன்ட் ஜெயிலுக்கு போவான் அவங்க எல்லாம் கட்டி வைக்கணும்னா திகார் மாதிரி நாலு ஜெயில் கட்டணும் கோயம்புத்தூர் பஞ்சாயத்து பிரசிடண்ட்ல இதுல ஏறு இந்த ராமநாதபுரத்துக்காரன்லாம் இதுல போ இந்த பக்கம் எல்லாம் இங்க போ சென்னைக்காரன்லாம் இங்க வந்துரு திமுகவுடைய பஞ்சாயத்து பிரசிடென்ட் எழுதின போலி கணக்கு டாஸ்மாக் ஊழலை விட பல மடங்கு இந்த கணக்கு இருக்கும் இந்த டேட்டாவை உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன் பத்திரிகை நண்பர் பாருங்கண்ணா அடுத்தது மேடம் நீங்கள் சொல்லுங்கள் இன்னைக்கு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் நம்ம எல்லாருக்குமே புரிதல் இருக்கு சம்பளம் ஒரு பர்சன்டேஜ் சம்பளம் ஒரு பர்சன்டேஜ் வேலைக்கான மெட்டீரியல் இது ரெண்டுமே மத்திய அரசு கொடுக்குறாங்க உதாரணத்துக்கு நான் ஒரு டேங்க் கட்டுறேன் அல்லது ஒரு குலை வெட்டுறேன் நூறு ரூபாய் செலவுனா இன்னைக்கு சிக்ஸ்டி ஃபார்ட்டியில் இருக்கும் அந்த டேங்க்கு வெட்டும் பொழுது சம்பளம் எவ்வளோ சதவீதம் கொடுக்குறோம் டேங்க்கு வெட்டுறதுக்கான உபகரணங்கள் தமிழ்நாட்டில் இன்னைக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய சம்பளம் எண்பத்தி ஏழு சதவீதங்கிறாங்க மொத்த காஸ்டில் எயிட்டி செவன் பர்சன்ட் சம்பளம் பாக்கினா அது சிக்ஸ்டி ஃபார்ட்டி தான் இருக்கணும் அப்போ எண்பத்தி ஏழு சதவீத சம்பளம் பாக்கினா நீ போலி கணக்கு எழுதுற நீ போலி கணக்கு எழுதுறனால வேஜ் பில் அதிகமாகுது மெட்டீரியல் பில் அதிகமாகலை இதையெல்லாம் நான் மத்திய அரசுக்கு கடிதமாக ஆதாரபூர்வமாக ஈரோட்டில் ஒரு பஞ்சாயத்து எடுத்து ஒரு பஞ்சாயத்தில் மட்டுமே நடக்கக்கூடிய தவறுகளை நான் கடிதமாக எழுதிட்டேன் இந்த கேள்வி நீங்கள் கேட்ட பிறகு ரிலீஸ் பண்ண வெயிட் பண்ணோம் இப்போ ட்விட்டர் கணக்கு ட்விட்டர் பக்கத்தில் ட்விட்டர் பக்கத்தில் ஒரு மணி நேரத்தில் அந்த டேட்டாவை போட்டுருவோம் அதனால் எங்களை பொறுத்தவரை மத்திய அரசு ஒரு சிறப்பு அதிகாரிகள் குழுவை போட்டு தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாயும் ஆடிட்டு பண்ணி

இந்த மாதிரி அல்வாவை எங்கே இந்தியாவில் பார்த்துருக்கீங்களான்னா இதை வந்து நாங்கள் பேசக்கூடாதாம்மா இதில் அடுத்து அடுத்த கட்ட அல்வா பாருங்க இதில் கிராம சபையை கூட்டுறாங்க எல்லாம் கிராம சபை ஒடியாங்க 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 சரி மக்கள் ஏதாவது ஒரு ஸ்கீம் கீம் அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு போனால் மோடிக்கு எதிராக கொடி பிடிங்கிறான் அதில் தான் கிராம சபையில் மக்கள் கொந்தளிச்சிருந்து ஏயா முப்பத்தொம்பதாயிரம் கோடி அந்த மனுஷன் பணம் கொடுத்துருக்குறான் நீ பொய் கணக்கு எழுதி அந்த மனுஷன் தெரிஞ்சும் பணம் கொடுத்துருக்குறான் மக்களுக்கு போட்டுன்னு அந்த மனுஷனுக்கு எதிராக நீ கொடி பிடிக்க வைக்கிறேன்னு கிராம சபை கூட்டத்தில் திப்பினதுக்கு அப்புறம் துண்டகணன் அமைச்சர் அமைச்சரெல்லாம் ஓடி இருக்கிறாங்க நண்பர்கள்ட்ட அன்பான வேண்டுகோள் இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தினுடைய ஊழலை பெரிய அளவில் நீங்கள் எடுத்து பேச வேண்டும் என்று தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ஏன்னா இது ஏழை மக்களுக்கு போற காசு இதை ஏன் சீரியஸா நான் பேசுறேன் நான் அரசியல் பேசினா கூட இது ஏழை மக்களுக்கு போற காசு இதை எவனா இடையில பொய்க்கான கல்வி திருடுறான் அதை விடக்கூடாது

சவுக் சங்கர் மேட்டர்ல மத்திய அரசனுடைய பணம் நமஸ்தே அப்படிங்கிற ஒரு திட்டம் நம்மளுக்கு நமஸ்தே திட்டம் யாரெல்லாம் பணியாளர்கள் இருக்கிறாங்க தூய்மை பணியாளர் அவங்கள ஓனர் ஆகக்கூடிய திட்டம் நல்லா புரிஞ்சுக்கணு தூய்மை பணியாளர்களை ஓனர் ஐயா நீங்க எதுக்கு வேலை பார்க்குறீங்க நான் உங்களுக்கு லோன் கொடுக்குறேன் நீங்க வண்டி வாங்குங்க நீங்க செப்டிக் டேங்க் க்ளீன் பண்ணுமா மிஷின் வாங்குங்க நீங்க அதை க்ளீன் பண்ணுங்க அப்படிங்கிறத நமஸ்தே திட்டம் தமிழ்நாட்டில் அம்பேத்கர் ஐயா பேரில் அந்த திட்டத்தை பேரை மாற்றி மத்திய அரசுடைய பணம் வருது ரெண்டு கோஆபரேட்டிவ் பேங்க் காஞ்சிபுரம் சென்னை சென்ட்ரல் கோஆபரேட்டிவ் பேங்க் ரெண்டு பேங்க்கில் எப்படி போலித்தனமாக அக்கவுண்ட் ஆரம்பிச்சு எப்படி போலித்தனமாக அந்த பணத்தை ஸ்விண்டில் பண்ணிக்கான்னு காட்டுறேன் ஆனால் இதுக்கும் என்னால் சிபிஐட்ட போக முடியே மத்திய அரசு பணமாக இருந்தாலும் காங்கிரசனுடைய தலைவர் செல்வ பெருந்தகை ஊழல் பண்ற ஆதாரம் கையில் அப்படியே இருக்கு லட்டு மாதிரி இருக்கு ஆனாலும் சிபிஐ உள்ள வர முடியல காரணம் பிராசிக்யூஷன் சாங்ஷன் வித்ரா பண்ணியிருக்கிறார் அதனால் போராட்ட போறோம் எடுக்க போறோம் எத்தனை நாள் தப்பிச்சு போயிடுவாங்க பார்க்கலாம் இவ்வளவு ஊழல்கள் நடக்குது இந்த அரசு அதனால தான் முதலமைச்சருக்கு இருபத்தி ஏழு பர்சன்டே அதிகம் ரெண்டு புள்ளி ஏழாக இருந்திருக்கணும் அது ஏதோ டாட்டு சென்டரில் மிஸ் ஆகி அது இருபத்தி ஏழு வந்துருச்சு